வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. LCM HCFல மூணாவது கிளாஸ் வந்தாச்சு. இது கொஞ்சம் வித்தியாசமான கேள்விகள் இருக்கும், ரொம்ப இம்பார்ட்டனும் கூட. எப்படி அப்படின்னு கேட்டா, இந்த LCM HCFல ரேஷியோவை பேஸ் பண்ணி கொஸ்டின் கேட்பாங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு பாருங்களேன். இந்த பாருங்க, PQன்னு ரெண்டு நம்பர் இருக்குது. அதுக்கு HCF எடுத்தா எக்ஸ்ன்னு ஆன்சர் வருமா? இந்த PQக்கு நான் ரேஷியோ எடுத்தா 1:xன்னு வருமா? அப்ப இந்த PQக்கு LCM எடுத்தா என்ன வரும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. வித்தியாசமான கணக்கு, 2014 ஏழாம் மாசம் நடந்த எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் இதே மாடல்ல வந்து பார்த்தீங்கன்னா இங்க பாருங்களேன், 4 நம்பரோட ரேஷியோ கொடுத்துட்டாங்க, 3:4:6:7. இதுல மீ பே வா HCF வந்து 13 சொல்லிட்டாங்க. அப்ப அந்த எண்கள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சூப்பரு. அதுக்கு அடுத்தது அப்படியே வாங்க, இதை பாருங்க, இன்னும் நிறைய சம்ஸ் இருக்கு. இங்க பாருங்க, இதுல வந்து பார்த்தீங்கன்னா 2024 ஏழாம் மாசம் நடந்த எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. 3:5 ஒரு ரேஷியோல ரெண்டு நம்பர் கொடுத்துட்டாங்க. அதுக்கு LCM எடுத்தா 300ன்னு வருமா? அந்த எண்கள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? இப்ப எண்கள் கேட்டாங்களா? அடுத்தது கொஞ்சம் வாங்க, இந்த இடத்துல 2023 TNPSCல கேட்டிருக்காங்க. 3 நம்பரோட ரேஷியோ கொடுத்துட்டாங்க. அந்த 3 நம்பருக்கு LCM எடுத்தா 900? எஸ், 900 வருது அப்படின்னா HCF என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ இந்த கிளாஸ் ரொம்ப முக்கியம், ஃபுல்லாகவே நீங்கள் பார்த்ததா தெளிவாக புரியும். அதாவது ரேஷியோவில் கொடுத்துட்டு ஒன்று LCM மதிப்பு கொடுத்துட்டு HCF கேட்குறாங்க, இல்லை HCF ஓட மதிப்பு கொடுத்துட்டு LCM கேட்குறாங்க. அதுக்கு அடுத்ததா இதே மாதிரி ரேஷியோவில் கொடுத்துட்டு ஒன்று HCFO இல்லை LCM மதிப்போ கொடுத்துட்டு அந்த எண்கள் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ LCM கொடுத்தா அதுக்கு ஒரு மெத்தேடு, HCF கொடுத்தா அதுக்கு ஒரு மெத்தேடு, எல்லாமே தெளிவாக சிம்பிளாக சொல்லி கொடுத்துட்றேன். ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்றதால ஃபுல் வீடியோ பார்த்தா தெளிவாக புரிஞ்சுக்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் இன்னைக்கான கிளாஸுக்கான கொஷினை ஆன்லைன் டெஸ்ட்டாக கொடுத்துருக்கேன். ஒரு முறை டெஸ்ட் எழுதி பாருங்க, அப்போதான் கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ரைட்டு, வாங்க முதல்ல சம்ஸுக்கு போயிடுவோம். 536வது சம், 3:4:5 என்ற விகிதத்தில் உள்ள 3 எண்களின் மீசிமா 240 எனில் அவற்றின் மீ பே வா என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. HCF என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப ஈஸிங்க. அப்படியே நான் சொல்றதெல்லாம் குறிப்பு மாதிரி எழுதிச்சுங்க. இந்த இடத்துல ரேஷியோல கொடுத்துட்டு LCM மதிப்பை கொடுத்துட்டு HCF கேட்டா என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டா, LCM மேலே வச்சுக்கோங்க, LCM மதிப்பு மேலே வச்சுக்கோங்க. கீழே இங்க எத்தனை நம்பர் ரேஷியோல கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. இப்போ 3 நம்பர் இருக்கா? இப்போ நான் என்ன பண்றேன் உங்களுக்கு புரியறதுக்காக இதை முதல்ல இருக்கிறது 3ன்றதை ஏன்னு வச்சுக்கலாம். ஏன்னா ஒரு ஃபார்மேட் எழுதணும் இல்லையா?
ஏ இன்ட்டு அந்த ரேஷியோக்கு பதிலாக இன்ட்டு போட்டுக்கணும். Next B into C into D, எத்தனை நம்பர்ஸ் கொடுக்குறாங்களோ ரேஷியோவில் அதை அப்படியே கீழே பிரிக்கணுங்க. அவ்வளோதான். புரியுதா பாருங்க நான் சொன்னது. என்ன சொல்கிறாங்கன்னா ரேஷியோவில் கொடுத்துட்டு LCM மதிப்பை கொடுத்துட்டு HCF கேட்டாங்கன்னா LCM மதிப்பை மேலே வச்சுக்கோங்க. ஓகே, கீழே எத்தனை நம்பர் ரேஷியோவில் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. 2 நம்பர் கொடுத்தா 2 நம்பருக்கு பெருக்கி கீழே போட்டுங்க. 3 நம்பர் கொடுத்தா 3 பெருக்கி கீழே போட்டுங்க. 4 நம்பர் கொடுத்தா 4 பெருக்கி கீழே போட்டுங்க. அங்கே ரேஷியோவில் இருந்தால் இங்கே பெருக்கணும். அவ்வளோதான். புரிந்து விட்டதா? புரிஞ்சிடுச்சுங்க. ஸோ இங்கே 4 நம்பர் கொடுத்தா நான் சொன்னேன், இப்போ 3 number A into B into சின்னு போட்டுக்கலாம். இப்போ எல்சிஎம்ல கொடுத்துருக்காங்க 240. ஓகே, அடுத்தது அந்த 3 நம்பர் என்ன இருக்குது பாருங்க. 3, அங்கே பாருங்க, 3 இன்ட்டு 4 இன்ட்டு இன்னொரு நம்பர் 5, கரெக்டா? ஸோ இதெல்லாம் ரேஷியோவில் இருக்கு, கீழே பெருக்கணும். அவ்வளோதாங்க. இப்போ இந்த சுருக்குனா ஆன்சர் முடிந்து விட்டது. சுருக்கலாமா? எதில் சுருக்கலாம்? முதல்ல எதில் மூணாயிரத்தில் சுருக்கலாம். ஓர் 3 3. இங்கே பார்த்தீங்கன்னா ஓர் 3 3, 6 3 18, 7 3 21, 8 3 24, 80 அப்படின்னு வரும். கரெக்டா? கரெக்ட். ஓர் 4 4, ஈர் 4 8 20ன்னு வரும். நெக்ஸ்ட் 5 அடிக்கலாம். ஓர் 5 5, 4 5 20. ஸோ ஆன்சர் 4. அவ்வளோதான். இருக்குதா பாருங்க. ஆப்ஷன் எவ்வளோ பர்ஃபெக்டா இருக்குது. இது 2014 குரூப் 1 எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. புரிஞ்சிருச்சா? நான் சொல்லும் போது அப்படியே குறிப்பு எழுதிட்டு வந்துடணும், சரிங்களா? சூப்பருங்க. புரிந்து விட்டதா? புரிஞ்சிருச்சு. அடுத்த கணக்கு போலாமா? வாங்க. இது பார்த்தீங்களா 18/11/2024 டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. 2024 ஒரு 3 எக்ஸாம்ல இந்த ரேஷியோ வச்சு கேட்டிருக்காங்க. எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிடலாம். இப்போ என்னன்னா 3 எண்கள் 2:3:5 என்ற விகிதத்தில் அமைந்துள்ளது. அவற்றின் மீ போ மா 1200 எனில் மீ பே வா காண்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. 3 எண்கள் ரேஷியோல கொடுத்துட்டாங்க. LCM வந்து 1200ன்னு சொல்லிட்டாங்க. HCF கேட்குறாங்க, சரிங்களா? அப்ப நான் என்ன சொன்னேன்? HCF ஒரு கொஷினா வந்துச்சுன்னா மேலே LCM value போட்டுக்கணும். கீழே இப்போ 3 நம்பர் இருக்கா, அப்போ A into B into C, அவ்வளோதான். 4 ரேஷியோனா 4 நம்பர் அப்படியே பெருக்கணும். எத்தனை நம்பர் ரேஷியோவில் இருக்கோ மொத்தத்தையும் கீழே பெருக்கிங்க, அவ்வளோதாங்க, முடிஞ்சிடுச்சு. புரிந்தா? அப்போ எல்சிஎம்லோ 1200. ஓகே, அடுத்தது கீழே இருக்கிற நம்பர் என்னது? 2 3 5, கரெக்டா? அப்போ 2 இன்ட்டு 3 இன்ட்டு 5 அப்படின்னு போட்டுக்கிட்டேன். இப்போ இதை அடிச்சு கொடுத்தா ஆன்சருங்க. எதில் அடிக்கலாம்? நம்ம மூணாவது வாய்ப்பில் அடிக்கலாம். ஓர் 3 3, 4 3 12, 400. அடுத்தது இந்த 2ல் பாதி 1, 400ல் பாதி 200.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஓர் 5 5, 4 5 20, அந்த 0 அப்படியே எழுதிக்கிறேன், 40 அப்படின்னு வந்துடும். ஆப்ஷன் டி தான் சரியான விடை. முடிஞ்சிடுச்சு. அவ்வளோதாங்க. எவ்வளோ ஈஸியாக இருக்குது பார்த்தீங்களா? சிம்பிள். தெளிவாக புரியுதா? ரைட்டுங்க. இப்போ ஹோம்ஒர்க் சம் கொடுக்கலாமா? வாங்க. இது பார்த்தீங்களா, ரெடியாக ஹோம்ஒர்க் சம் வச்சிருக்கேன். என்னன்னா இது 2023 TNPSCல கேட்டிருக்காங்க. 538வது கணக்கு அப்படின்னு போட்டு போடுங்க. 3 எண்கள் 2:3:5 என்ற விகிதத்தில் அமைந்துள்ளது. அவற்றின் மீ போ மா 900 எனில் மீ பே வா காண்க. அதாவது LCM வந்து 900 சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் HCF என்னன்னு கேட்டிருக்காங்க. நம்பர்ஸ் வந்து ரேஷியோவில் கொடுத்துருக்காங்க. ஸோ நான் இப்போ சொன்ன ஷார்ட்கட்டை பயன்படுத்தினா ஆன்சர் ஆட்டோமேட்டிக்காக வந்துரும்பா. Option A 90, B 60, C 90, D 150. மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கொடுத்துருங்க. அடுத்த கேள்வி போலாமா? வாங்க. புரியுதா? புரியுது புரியுது. ரைட்டு, வாங்க வாங்க வாங்க. இப்போ இந்த ஒரு 3 சம் எதில் பார்த்தோம்? LCMல கொடுத்துட்டு HCF கேட்டால் எப்படி போகணும்னு பார்த்தோம். ஆமாம் தானே? ஆமாம். இப்போ அடுத்ததா இரு எண்களின் விகிதம் 3:4, அந்த எண்களில் மீ பே வா HCF 4 எனில் அவற்றின் மீ சி மா LCM காண்க. இப்போ HCF கொடுத்துட்டு LCM கேட்குறாங்க. நோட் பண்ணுங்க, நோட் பண்ணுங்க ஷார்ட்கட்டை. ஸோ என்னன்னா இப்போ HCFல கொடுத்துட்டு கொஸ்டின்ல ரேஷியோல இருக்கா, ரேஷியோல இருந்து HCF கொடுத்துட்டு LCM கேட்டாங்கன்னா நீங்க என்ன பண்ணுங்க, முதல்ல HCF என்ன இருக்கு, நம்ம இப்படி எழுதலாமா ஃபார்மேட்டை? HCF HCFன்னு எழுதிக்கிறேன். ஓகேவா? HCF into எத்தனை நம்பருக்கோ எல்லாத்தையும் அந்த நம்பராக கூட பெருக்குங்க, HCF கூட பெருக்குங்க. அப்போ A into B into C into டின்னு அப்படியே எத்தனை ரேஷியோ இருக்கோ மொத்தத்தையும் பெருக்க வேண்டியது தான். இதாங்க ஷார்ட்கட். புரியுதுங்களா? ஸோ HCF கொடுத்துட்டு LCM கேட்டாங்கன்னா HCF ஓட மதிப்புக்கு பக்கத்தில் ரேஷியோவில் எத்தனை நம்பர் கொடுத்துருக்காங்களோ அத்தனையும் பெருக்கிக்கணும். அவ்வளோதான். புரிந்து விட்டதா? வாங்க. இப்போ என்னன்னா HCF 4ன்றாங்க, இன்ட்டு அடுத்துக்கப்புறம் முதல் நம்பர் 3 இன்ட்டு 4, அவ்வளோதாங்க. ஸோ இப்போ என்ன பண்ணலாம், பெருக்குவோம். 4 3 12, 12 4 என்ன, 12 3 24, 24 24 48. அப்போ 48 ஆன்சர் இருக்குதா? ஆப்ஷன் டியில் பர்ஃபெக்டாக இருக்கு. அவ்வளோதான். இதுக்கு என்னத்துக்கு நீங்கள் பின்னாலாம் போக போறீங்க? கொஸ்டின் படிக்கிறீங்க, ரேஷியோவில் கொடுத்துருக்காங்க, HCF கொடுத்துட்டு LCM கேட்குறாங்க அப்படின்னா இந்த 4 3 4 பெருக்குங்க, ஆன்சர். அடடடா, என்ன ஜாலியாகுதுப்பா. புரியுதுங்களா? Super super. வாங்க அடுத்த கணக்கு போகலாம். அடுத்தது 2000 இது வரைக்கும் இது ஒரு கணக்கே போதுங்க, உங்களுக்கு புரியுது இல்லை? ஸோ மறுபடியும் அப்படியே ஒரு வாட்டி ரீகால் பண்ணலாமா? அதாவது ரேஷியோவில் கொடுத்துட்டு எல்சிஎம்மோட மதிப்பு கொடுத்துட்டு HCF கேட்டாங்கன்னா LCM மேலே வைங்க, ரேஷியோவில் இருக்கிற நம்பரை கீழே பெருக்குங்க, சுருக்குனா ஆன்சர். ரைட்டா? அதுக்கு அடுத்ததா நமக்கு ரேஷியோவில் கொடுத்துட்டு HCF மதிப்பு கொடுத்துட்டு LCM கேட்டாங்கன்னா HCF ரேஷியோவில் இருக்கிற நம்பரு எல்லாத்தையும் பெருக்குங்க, முடிஞ்சிடுச்சு. ரைட்டா? ரைட். இப்போ அடுத்தது அடுத்த டைப். இது வந்து பார்த்தீங்கன்னா 12/7/2024 கேட்டிருக்காங்க. 3:5 என்ற விகிதத்தில் இருக்கும் இரு எண்களில் மீ போ மா LCM 300 எனில் அவ்வெண்கள் வச்சாங்க பார்த்தீங்களா? ஸோ இதுதான் ரொம்ப முக்கியம். என்னன்னா ரேஷியோவில் கொடுத்துட்டாங்க, LCM value கொடுத்துட்டாங்க. LCM value கொடுத்துட்டு உங்களை HCF கேட்டால் அதுக்கு ஷார்ட்கட் தெரியும், ஆனால் அந்த எண்களை கண்டுபிடிப்பா அப்படின்றாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும், இப்போதைக்கு மைண்டில் அப்படியே கொண்டு வரணும். ஒரு வேளை இதை HCFல கேட்டால் நம்ம எப்படி போடுவோம்? முதல்ல LCM இங்கே வச்சுப்போம், கரெக்டா? நெக்ஸ்ட் கீழே ரேஷியோவில் இருக்கிற நம்பரை பெருக்குவோம், கரெக்டா? கீழே இங்கே பெருக்குனா நமக்கு என்ன ஆயிடும்? HCF கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் இங்கே கேட்கறது அந்த எண்கள் கேட்குறாங்க, சரிங்களா? அப்போ இங்கே பாருங்க, ரெண்டு எண் இருக்கு. இப்போ நம்ம உங்களுக்கு புரியறதுக்காக நல்லா கவனிங்க. இப்போ இது பாருங்களேன், அந்த ரெண்டு எண்ணு நம்ம ஒரு ஃபார்மேட் எதுனா ஈஸியாக இருக்கும்ல. இப்போ ஏன்றது ஒரு நம்பர், பின்றது இன்னொரு நம்பர். இந்த ஏவுக்கும் பிக்கும் தான் ரேஷியோவில் கொடுத்துருக்காங்கன்னு நினச்சிங்க. 3ன்றது ஏ, 5ன்றது பி, அப்படி வச்சுக்கோங்க. ஓகேவா? ஓகே. இப்போ இங்க ரேஷியோவில் இருக்குது இல்ல, இந்த ரேஷியோவில் இருக்கிறத நான் என்ன பண்ண போறேன்னா நம்பரா மாற்ற போறேன். அப்படின்னா நம்ம ஃபர்ஸ்ட் அந்த LCM இங்கே எழுதிங்க, இங்கே எழுதிங்க. எனக்கு அந்த நம்பர் கண்டுபிடிக்கணும், ஏ என்ற நம்பர் கண்டுபிடிக்கணும், பி என்ற நம்பரை கண்டுபிடிக்கணும், சரிங்களா? ஸோ நான் என்ன பண்ணிக்கிட்டேன், தனித்தனியாக வச்சுக்கிட்டேன். ஓகேவா? நெக்ஸ்ட் என்ன பண்ணோம், அங்கே பாருங்க, இந்த இடத்துல மொதல் நம்பர் என்ன இருக்கு, அதை அப்படியே வகுத்துங்க. இப்போ நான் இதை இந்த 3 ஏன்னு வச்சிருக்கேன், 3 வகுத்துட்டேன். நெக்ஸ்ட் இங்கே LCM கீழே ரெண்டாவது என்ன இருக்கு, 5ன்னு இருக்குல்ல, அதை கீழே வகுத்துங்க. அவ்வளோதாங்க, முடிஞ்சிடுச்சு. புரியுதா? இது ஃபார்மேட் A is to பின்னு வடிவத்தில் இருக்கு. இதில் நான் என்ன பண்ணுறேன், ஏக்கான நம்பர் பிக்கான நம்பரை கண்டுபிடிக்கணும். LCM கொடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த LCM மதிப்புக்கு கீழே மொதல் நம்பர் 3 இருக்கா, 3 வகுத்துங்க. LCM என்ன இருக்கு, 300. இது பாருங்க, 300 டிவைட் பை இந்த இடத்துல என்ன நம்பர், மொதல் நம்பர் 3, அந்த 3 போட்டுங்க. ஓகேவா? கமா. நெக்ஸ்ட்டு 5ன்னு இருக்கு. LCM வந்து 900, சாரி 300, சாரி 300 மாற்றி சொல்லிட்டேன், 300. அது நம்பர் என்னது, 5, 5 வகுத்துருங்க. அவ்வளோதாங்க. இப்போ இதை சுருகுனா ஆன்சர் ஃபினிஷ். புரியுதா? ஈஸி.
இங்கே பாருங்க, ஒரு 3 3 3 3 கேன்சல், 100ன்னு வந்துடும். ஓர் 5 5 6 5 30 60ன்னு வரும். ஸோ 100 60 ஆன்சர். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. 100 60 இருக்குதான்னு கேட்டால் 60 100ன்னு இருக்கும். ஓகே, அடிச்சு விடுங்க, அவ்வளோதான் ஆன்சர். ரைட்டா? புரிஞ்சிருச்சா? சிம்பிள். ஸோ நான் தெளிவாக சொல்லிடுறேன், ரேஷியோவில் கொடுத்துட்டு LCM கொடுத்துட்றாங்க, அந்த நம்பரை கேட்குறாங்கன்னா LCM மதிப்பு 300 வச்சுக்கிட்டு முதல் மூணா அதை வச்சு சுருக்கணும். ஓகேவா? ஸோ 300 வகுத்தல் 3ன்னு அடிச்சு 100ன்னு வரும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா LCM வந்து 300, இன்னொரு நம்பர் 5ன்னு இருக்குது. 300ல் 5 வகுக்கணும், 60ன்னு வரும். ஸோ 60 100 ஆன்சர். அந்த நம்பர் கண்டுபிடிச்சாச்சு, அவ்வளோதாங்க. சரிங்களா? புரியுதா? இன்னும் டீட்டெயிலாக சொன்னால் சொல்லலாம், போதும். இந்த அளவுக்கு ஷார்ட்கட் தெரிஞ்சிருந்தாவே போதும். சரிங்களா? இப்போ அடுத்தது இன்னொரு எக்ஸாம்பிள் பார்க்கும்போது தெளிவாக புரிஞ்சுக்கலாம். ரைட். மூன்று எண்களின் விகிதம் 1:2:3, அவற்றின் மீ போ வா HCF 23 எனில் அந்த எண்கள். இப்போ பாருங்க, நான் என்னங்க சொன்னேன்? LCM கொடுத்துட்டு ரேஷியோவில் கொடுத்து அந்த நம்பரை கேட்டால் LCM தலை மேலே வச்சுக்கோங்க. அந்த நம்பர் என்ன நம்பரோ, இப்போ 3 வந்தால் 3 ஒரு முறை வகுங்க. அதுக்கப்புறம் LCM வச்சுக்கோங்க. 5 நம்பர் ரெண்டாவது நம்பருக்கு தான் 5 வகுங்க, அதுதான் அந்த நம்பர்னு சொல்லிட்டேன். ஓகேவா? குறிப்பு எடுத்து வச்சுட்டீங்களா? இப்போ இந்த இடத்துல HCF கொடுத்துருக்காங்க. அப்போது HCF கொடுத்துட்டு அந்த நம்பரை கேட்டாங்கன்னா, இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, A B சின்னு 3 நம்பர் இருக்கு. 1:2:3ன்னு. ஃபர்ஸ்ட் என்ன பண்றீங்க, HCF கூட ஏவை பெருகிறீங்க. அப்படி பெருகுனா அதுதான் ரேஷியோலேருந்து நீங்கி அந்த நம்பர். நெக்ஸ்ட் HCF கூட அடுத்த நம்பர் பியை பெருகிறீங்க, அது பிக்கான நம்பர். புரியுதா? இந்த ரேஷியோ உடைக்க சொல்றேன், குழப்பிக்காதீங்க. நெக்ஸ்ட் HCF கூட அந்த சியை பெருகிறீங்க. அப்படி பெருகுனா அதுதான் வந்து என்னது அந்த நம்பர்ஸ், ஒவ்வொரு நம்பரா. புரியுதா? இப்போ HCF எல்லாங்க 23, முதல் ரேஷியோவில் இருக்கிற நம்பர் 1, 23ஓட 1 பெருகுனா 23 தான் வரும். மொதல் நம்பர் 23. இது பாருங்க, ஆப்ஷன் பியில் இருக்கு. நெக்ஸ்ட் ரெண்டாவது நம்பர் 2, முதல்ல HCF 23, இதா கூட 2 பெருகணும். 23 23 2 முறை பெருகுனா 46ன்னு வரும். ஸோ ரெண்டாவது நம்பர் 46. இங்க பாருங்க 46 இருக்கு. புரிஞ்சிருச்சா? அடுத்தது HCF 23, அடுத்தது மூணாவது நம்பர் 3ன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? இப்போ 3 நீங்க பெருகுங்க. அப்போ நம்ம இப்போதான் 2 முறை பெருகுனா 46ன்னு வந்துச்சு, 3 முறை பெருகுனா 69ன்னு வரும். இதை பாருங்க 69. அப்போ பர்ஃபெக்டா ஆப்ஷன் பியில் 23 46 69ன்னு பர்ஃபெக்டா வந்துருச்சு. அவ்வளோதாங்க. புரியுதுங்களா? சிம்பிள். ஓகே, அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடுச்சா? ரைட்டுங்க. இதுக்கெல்லாம் நான் நிறைய சம்ஸ் ஒர்க் அவுட் பண்ண கொடுக்கல, சிம்பிளாக தான் கொடுத்துருக்கேன். இப்போ உங்களுக்கு ஹோம்ஒர்க் சம், ரெண்டாவது சம் ஹோம்ஒர்க் கொடுக்குறேன். 4 எண்களின் விகிதம் 3:4:6:7.
அவற்றின் மீ பே வா HCF 13 எனில் அந்த எண்கள். அவ்வளோதான். இது பாருங்க, ரொம்ப ஈஸிங்க. இப்போ போன கணக்கில் நான் சொன்னேன், இந்த மாதிரி கொடுத்துட்டேன்னா ஒன்றாவது 23 பெருங்க, அது நான் ஃபர்ஸ்ட்டு. ரெண்டாவது 23 பெருக்குனா அது செகண்டு, மூணாவது 23 பெருக்குனா அது தேர்டு. சரிங்களா? ஸோ HCF கொடுத்துட்டு ரேஷியோவில் நம்பரை கொடுத்துட்டு அந்த எண்களை கண்டுபிடின்னு சொன்னால் இந்த மெத்தடை போட்டுங்க. அப்போ இதுக்கு போடுங்க பார்க்கலாம். போட்டிங்களா? Super. Option A 65, 13, 26, 39. B வந்து 26, 39, 52, 65. C வந்து 39, 52, 78, 91. D வந்து 39, 52, 45, 90 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மறக்காம உங்களுடைய வேல்யூபிள் கமாண்டை சொல்லுங்க ஆன்சரை. ரைட்டா? ரைட்டு. இப்போ அடுத்தது இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸாக கேட்டா, இது வரைக்கும் கேட்கல, மேபி இப்படியும் கேட்பாங்க. எப்படி கேட்டிருக்காங்க பாருங்க. இரண்டு எண்களின் விகிதம் 2:3 மற்றும் மீ சீமா LCM 48 எனில் அந்த எண்களின் கூடுதல் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி கேட்டாங்கன்னா என்ன பண்ணணும் சார்? ரொம்ப ஈஸி. வாங்க, முதல்ல ரேஷியோவில் கொடுத்துட்டு LCM கொடுத்துருக்காங்கன்னா நம்ம LCM மதிப்பு 48ன்னு எழுதிக்கிட்டு அதுக்கு கீழே முதல் நம்பர் 2 வகுத்தணும். நெக்ஸ்ட்டு அதே LCM 48 ரெண்டாவதாக இருக்கிற நம்பரை வகுத்துக்கணும். இப்போ இதை சுருக்குங்க. இதை அடித்தா இதில் பாதி 1, இதில் பாதி 24ன்னு வரும். அடுத்தது ஓர் 3 3, ஓர் 3 3, 4ல் 3 போனால் மீதி 1 இருக்கும், பக்கத்தில் போடுங்க. 4 3 12, 5 3 15, 6 3 18 அப்படின்னு வரும். அப்போது ஒரு எண் 24, இன்னொரு எண் 16 அப்படின்னு கிடைக்கும். இப்போ ரெண்டு எண் கண்டுபிடிச்சிட்டேன். இப்போ கூட்ட சொல்கிறாங்க. அப்போ அந்த ரெண்டு எண்ணை 24ஐயும் 16ஐயும் கூட்டினா ஆன்சர். ஒருவேளை வித்தியாசம் கேட்டால் கழிக்க சொல்கிறாங்கன்னு அர்த்தம், கழிச்சுங்க. பெருக்கல் பலன் கேட்டால் பெருக்குங்க. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. ஓகேவா? ஸோ அப்போ இதை கூட்டினா 4 6 கூட்டினா 10, மீதி இங்கே 1, அப்புறம் 40ங்க. முடிஞ்சிருச்சா? ஸோ ஆன்சர் 40. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. முடிந்து விட்டது. அடடடடா, சிம்பிள் சிம்பிள். கரெக்டா? ரைட்டு. தெளிவாயிடுச்சுங்களா? வாங்க ஃபைனல் கேள்விக்கு வந்துடும். இந்த கேள்வி தான் உங்களுக்கு அப்படியே வித்தியாசமாக இருந்த மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ நம்ம போடுவோம். இதுக்கு முன்னாடி இப்போ இது வரைக்கும் புரிஞ்சிருச்சா இத்தனை சம்மு? இப்போ இது பாருங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும். P மற்றும் Q இவற்றின் மீப்பெரு பொது வகுத்தி HCF X ஆகும். பெருனா HCFங்க, சிறுன்ற மீனிங் வந்தால் LCMங்க, அது ஞாபகம் வச்சுங்க. மேலும் P is to Q equal to 1:x எனில் P மற்றும் Q இவற்றின் மீப்பெரு பொது மடங்கு என்ன அப்படின்னு கேட்டாங்க. ஓகேவா? ஓகே, இது பாருங்க, நல்லா கவனிச்சுங்க. இப்போ ஃபர்ஸ்ட் என்னன்னா, நம்ம நார்மலாக என்னென்ன இருக்கு பாருங்க. பிக்யூக்கு நான் HCF எடுத்தா எக்ஸ்ன்னு வருது. ஓகே, இந்த பிக்யூக்கு ரேஷியோ எடுக்கிறாங்க. ரேஷியோ எடுத்தா 1:xன்னு வருது. இப்போ இதுக்கான கீ பாயிண்ட் பாருங்களேன். இந்த கணக்கு வச்சு சொல்றேன் பாருங்க. HCFல இருக்குமே ஒரு கணக்கு. இதை பாருங்க, இது ஐஎஸ்டி இதை சொல்றேன், இருங்க 1 செகண்டு. இப்போ இதை எடுத்துங்களேன். மூன்று எண்களோட விகிதம் 1:2:3 சொல்லிட்டாங்களா? அதுக்கப்புறம் HCF 23 சொல்லிட்டாங்களா? அந்த எண் என்னன்னு கேட்டிருக்காங்க. கரெக்டா? கரெக்ட். அப்போ நமக்கு இங்கே ரேஷியோவில் கொடுத்துட்டு HCF கொடுத்தா இந்த அதாவது 1 2 3 அந்த நம்பரோட LCM 23 எல்லாத்தையும், அதாவது இதுவும் சொல்கிறேன் நான், பெருக்குங்க LCM கேட்டா. கரெக்டா இல்லையா? நான் இதில் நம்பர் இருக்கு, அதை பார்க்காதீங்க. நான் என்ன சொல்கிறேன், 3 நம்பர் ரேஷியோவில் கொடுத்துட்டு HCF கொடுத்துட்டு LCM கேட்டால் என்ன பண்ணுவோம்? இருக்கிற நம்பர் எல்லாத்தையும் பெருக்குமா? கரெக்டா இல்லையா? கரெக்டா அப்படிதான் நான் சொன்னேன். ரைட்டு. இப்போ அதே மாதிரி வாங்களேன். இந்த இடத்துல இவங்க கீ பாயிண்ட் என்னன்னா 1:x, இதுக்கு HCF எடுத்தா எக்ஸ்ன்னு வருது. அப்படின்னா இங்க பாருங்க, இந்த பிக்யூக்கு நான் LCM எடுத்தா என்ன வரும்னு கேட்டிருக்காங்க. அப்போ இந்த கீ பாயிண்ட் பாருங்க, 1:xக்கு HCF X, அப்போ LCM என்ன, இதான் கேள்வி. அப்படின்னா நம்ம என்ன பண்ணோம், இந்த முதல் இந்த நம்பரு அப்படியே ரேஷியோவில் இருக்கிறத பெருக்கணும், கூடவே HCFல இருக்கிற நம்பரையும் பெருக்கணும். ஒன்னா கூட எக்ஸை பெருக்குனா எக்ஸ் தான் வரும், எக்ஸா கூட எக்ஸை பெருக்குனா எக்ஸ் ஸ்கொயர்னு வரும். அவ்வளோதான் answer, X square. Option D தான் சரியான விடை. அவ்வளோதாங்க. புரியுதா? உங்களை குழப்பத்துக்காக அவங்க நீட்டாக வளவலன்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் கீ பாயிண்ட்டை பாருங்க, இந்த பிக்யூக்கு HCF எக்ஸ்ன்னு வருது, இந்த பிக்யூக்கு ரேஷியோ எடுத்தா 1:xன்னு வருது. அப்போ ரேஷியோவும் கொடுத்துட்டாங்க, HCFும் கொடுத்துட்டாங்க, இந்த மதிப்புக்கு LCM கேட்குறாங்க. அப்படின்னா நம்ம என்ன பண்ணோம், மூணுத்தையும் பெருக்கணும். அப்போ 1 into X into X, X எக்ஸையும் பெருக்கணும் எக்ஸ் ஸ்கொயரு, அவ்வளோதான். மேபி இதுலயே இந்த இடத்துல HCF பதிலாக LCM கொடுத்துருந்தாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும், எக்ஸ் டிவைடட் பை 1 இன்ட்டு எக்ஸ்னு போடணும். ஒன்றா கூட எக்ஸ் பெருக்குனா எக்ஸ் தான் வரும், எக்ஸுக்கு எக்ஸ் கேன்சல், 1 ஆன்சர் வந்துடும். அவ்வளோதான். கரெக்டாக புரியுதுங்களா? அப்படியும் ஃபியூச்சரில் கேட்பாங்க. இங்கே பாருங்க 1 இருக்குது. அடடா சூப்பருங்க. புரியுதுங்களா? தெளிவாக புரிஞ்சிருச்சா? கிட்டத்தட்ட 10 கணக்கு நடத்துற மாதிரி ஆயிடுச்சு. தயவு செஞ்சு புரியலனா புரியலன்னு சொல்லுங்க, எந்த ஏரியாவில் புரியலன்றத சொல்லுங்க. இங்கே புரிஞ்சுக்கிட்டு அடுத்தடுத்த ஸ்டெப் போகணும், குழப்பிக்கிட்டே போகக்கூடாது. சரியா? ரைட்டு. ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.